அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டார். 1 சாமுவேல் 7:12. எபனேசர் என்பதற்கு இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். இந்த வருடத்தின் கடைசி நாளுக்கு வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் வருடத்தை திரும்பி பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு எத்தனை முறை எவ்வளவாக உதவி செய்திருக்கிறார் என்று பார்க்கிறோம் அல்லவா? How much the Lord has helped us. பிசாசுகள் எழுந்தன, பொல்லாத மக்கள் எழுந்தார்கள், துரோகங்கள் எழுந்தது, தவறான குற்றச்சாட்டுகள் எழுந்தது, பாவத்தின் வேர் எழும்பினது. இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தர் நமக்கு துணை நின்றார், நமக்கு உதவி செய்தார், உதவி செய்தார், உதவி செய்தார். அவருக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லுவோமா? ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நான் சிறுமையும் எளிமையுமானவன், ஆனால் நீர் என் மீது நினைவாயிருந்தீர். நான் கூப்பிட்ட பொழுதெல்லாம் நீர் உடனே வந்து இதோ இருக்கிறேன், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு எனக்கு உதவி செய்தீர். உமக்கு நன்றி, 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 கோடா கொடி நன்றி. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாக எழும்பும்படி செய்திருக்கிறீர். நான் சின்னவன் தான், ஆனால் என்னை எழும்ப செய்திருக்கிறீர், 1000 மடங்கு பெருகச் செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். நீர் எபனேசர், எபனேசர். இதை எப்பொழுது சொல்லுகிறான்? பெலிஸ்தராகிய எதிரிகள் இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெபம் செய்யக்கூடின பொழுது அவர்களுக்கு விரோதமாக அவர்களை அழிக்கும்படி வந்தார்கள். 1 சாமுவேல் 7 அதை வாசிக்கிறோம். ஆம், அநேக முறை நாம் கர்த்தரிடம் திரும்பும் பொழுது, குடும்பமாக சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது, விசேஷமாக உபவாசம் செய்யும் பொழுது பிசாசு குதித்து எழும்புகிறான். இவர்களை கொன்றுவிட வேண்டும், இவர்களை அழிக்க வேண்டும். அதுவும் இயேசுவை குறித்து சாட்சி சொல்ல எழும்பும் பொழுது கூட்டமாக எழும்புகிறார்கள், ஒன்றாக சேர்ந்து விடுகிறார்கள். இவர்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று. அதே காரியத்தை தான் சாமுவேலும் இஸ்ரவேல் ஜனங்களும் கண்டார்கள். ஆனால் சாமுவேல் தண்ணீரை ஊற்றினான். பரிசுத்த ஆவியானவரை குறிக்கும் தண்ணீரை ஊற்றினான். ஆவியானவருடைய பொறுப்பில் ஒப்புக் கொடுத்தான். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ஒரு ஆட்டின் இரத்தத்தை செலுத்தி கர்த்தருக்கு பலி செலுத்தினான். இயேசுவின் இரத்தத்தை அவர் நமக்காக சிந்தின இரத்தத்தை நாம் நமக்காக எடுத்துக்கொண்டு அவருக்கு நன்றி சொல்லுகிறோம். கடைசியில் எனக்கு உதவி செய்தீர், உதவி செய்தீர், உதவி செய்தீர் என்று ஸ்தோத்திர பலியை செலுத்துகிறோம். அப்படி அவர்கள் செலுத்தும் பொழுது பெலிஸ்தர் அவர்கள் எல்லையில் வர முடியாமல் போனது, வர முடியாமல் போனது. கர்த்தர் தடுத்து நிறுத்தினார். அதை தொடர்ந்து இஸ்ரவேலிலே பெரிய வெற்றி வந்தது. அவர்கள் இழந்த பட்டணங்கள் எல்லாம் பெலிஸ்தரிடமிருந்து திரும்பி பெற்றுக் கொண்டார்கள். அதோடு கூட ஆவிக்குரிய வல்லமையும் சாமுவேல் மீது இறங்கியது. அவர் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு தீர்க்கதரிசியாக நியாயம் விசாரிக்கும்படி ஆண்டவர் செய்தார். வாழ்க்கை முழுவதும் ஊழியம் செய்தார். அதே காரியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எங்களுக்கும் செய்வார். கடைசி நாளில் புதிய வருடத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது இந்த வருடத்தில் கண்ட எல்லா பெலிஸ்தியரையும் எகிப்தியரையும் எதிரிகளையும் எதிரிகளின் கிரியைகளையும் இனி நாம் காண்பதில்லை என்று அறிக்கை செய்கிறோம். நம் எல்லைகளில் அவர்கள் வருவதில்லை. என்ன தீங்கு வந்திருந்தாலும் சரி, என்ன பொல்லாதவர்களுடைய சீற்றங்கள் எழுந்திருந்தாலும் சரி, அநியாயங்கள் வந்திருந்தாலும் சரி, கர்த்தர் இந்த நாளோடு அதை நிறுத்தப் போகிறார். உமக்கு நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. புதிய வருடத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது இழந்தவைகள் எல்லாவற்றையும், இழந்த பட்டணங்கள் எல்லாவற்றையும், இழந்த வருடங்கள் எல்லாவற்றின் பலனையும் நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். 2025 ஆண்டவர் அதை செய்வார். தைரியமாக இருங்கள். அதற்கு இந்த நாள் முழுவதிலும் ஆண்டவனே நீர் எபனேசர், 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 இம்மட்டும் உதவி செய்தீர் என்று சொல்லுவோம். ஆண்டவர் நம் மூலமாக மகிமைப்படுவார். இந்த பாக்கியங்களை நமக்கு கொடுப்பார். அதோடு கூட ஆவிக்குரிய பலனையும் கொடுத்து தீர்க்கதரிசிகளாக தீர்க்கதரிசன வல்லமையை மகிமையாக பெருகச் செய்து இந்த புதிய வருடத்திலே அவர் வெளிப்படுவார். We shall reign with him through the prophetic anointing. அதன் வல்லமையை இந்த பூமியின் மக்கள் பார்க்கும்படி நம் மூலமாக தீர்க்கதரிசன ரீதியிலே அவர் கிரியை செய்வார். புது வருடத்தின் பாக்கியம் இதுதான். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? இயேசப்பா, இம்மட்டும் வழி நடத்தினீர், நீர் எபனேசர். உமது இரத்தத்திற்காக நன்றி, உமது ஆவியானவருக்காக நன்றி, எங்களுக்குள் நீர் இருப்பதற்காக நன்றி. தொடர்ந்து சுவாமி இழந்தவைகள் எல்லாம் திரும்பி வரட்டும், வரட்டும், வரட்டும். அப்பா, ஆவிக்குரிய பலனும் பெருகட்டும், தீர்க்கதரிசன வல்லமை பெருகட்டும். நாங்கள் உம்மை எபனேசர், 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 எங்களுக்கு உதவி செய்தீர், இம்மட்டும் உதவி செய்தீர் என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறோம். உம்மை கனம் பண்ணுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் தொடர்ந்து எங்களோடு நீர் தங்கியிருக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென். God bless you.
புதிய வருடத்தில் உங்களை மீண்டும் சந்திப்போம்.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்று ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? Dr. Paul Dhinakaran உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி 5ஆம் தேதி 2025. நேரம் மாலை 6 மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள். இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில், இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.